அந்த சமூகத்தினுடைய ஒழுக்கம் கெட்டத்தனத்திலிருந்து அந்த சமூகத்தை எடுத்து ஒரு பண்பாடு மிக்க சமூகமாக மாற்றி காட்டினார்கள். இறுதி ஹஜ்ஜில கொண்டு வந்து நிறுத்தி 1.25 லட்சம் சஹாபிகள்கிட்ட ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஹல் ஃபீக்கும் காத்தி ரஹ்மின், நீங்கள் குடும்பத்தோடு சண்டை போட்டவங்க யாராவது இங்க இருக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. அவ்வளவு பெரிய சமூகத்துல எத்துணை பெரிய பண்பாடோடு வாழ்ந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. சண்டை போட்டவங்க யாராவது இருக்கிறீங்களா என்று கேட்கிற பொழுது 1.25 லட்சம் இருக்கிற தன் தோழர்களில் ஒரே ஒருவர் மட்டும்தான் எழுந்தார். எழுந்து வந்து சொன்னார், நாயகமே, எனக்கும் என் அம்மாவின் சகோதரிக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு, நான் பேசினேன், அவங்க பேசுறதில்லை, அதனால நான் விட்டுட்டேன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவுகளோடு சேருவது ஒன்னும் வியாபாரம் அல்ல. நீ சேர்த்தா நான் சேருவேன், நீ கொடுத்தா நான் கொடுப்பேன், அப்படி அல்ல. அவர் வேண்டாம் என்று சொன்னால் நீ வேண்டும் என்று அவர்களை நீ என்ன செய்யணும், அணைக்கணும். நான் போய் சரி பண்ணிட்டு வாங்குறாங்க. மிச்சமுள்ள அத்துணை பேர்களும் சொல்கிறார்கள், எங்கள் குடும்பத்தில் சண்டையே இல்லாமல் வாழ்கிறோம். உலகத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை அன்றைக்கு மட்டும்தான் உலகம் கண்டது. ஒரு அபூபக்கரை உருவாக்கவில்லை, 1.25 லட்சம் அபூபக்கர்களை உருவாக்கினார்கள். குடும்பத்தில் சண்டையே இல்லாம எத்துணை பெரிய பண்பாடு மிக்க சமூகத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இனி